சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் இந்த கடகராசி அன்பர்கள். நீங்கள் உங்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு தெரியுமா? நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாம் நடக்குமா? நீங்கள் நினச்ச விஷயத்தில் ஏற்படக்கூடிய தடை தாமதம் நீக்க நீங்கள் என்ன செய்யணும்? உங்களோட வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி இருந்த மாதத்திற்கும் இந்த மாதத்திற்கும் என்ன ஒரு வித்தியாசம் இருக்க போகுது? நல்ல முன்னேற்றம் இருக்கா இல்லையா? இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டம் அப்படியே தொடருமா? இப்படி நிறைய கேள்விகள் உங்களோட மனதில் ஓடிட்டு இருக்கும். அந்த கேள்விகளுக்கு எல்லாமே பதில் சொல்லக்கூடிய வகையில் இந்த பதிவு அமையும். ஏன்னா இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு, அந்த கிரக நிலைகளால் உங்களோட வாழ்க்கையில் இந்த மாதம் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, சாதகமாக என்ன நடக்கும், பாதகமாக என்ன நடக்கும், இது பற்றின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கடகராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகம் ராசி நம்ம தினமும் பார்க்குற ராசி பலனில் நாலாவதாக வருது. சந்திரனை அதிபதியாக கொண்டிருக்கு. இந்த ராசியில புனர்பூசம், பூசம், ஆயில்யம் அப்படின்னு மூணு நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இந்த மூணு நட்சத்திரக்காரருமே சிக்கல்களை தவிர்க்கிறது மற்றும் பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கக்கூடிய திறமை ரொம்பவுமே சிறப்பானதாக இருக்கும். கடகராசி அன்பர்கள் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே அதை தீர்க்கறதுக்கு ரொம்பவுமே சிறப்பாக செயல்படுவீங்க. பொதுவாக எந்த ஒரு கஷ்டம் வந்தாலுமே நீங்கள் பின்வாங்க மாட்டீங்க. துணிந்து எதிர்கொண்டு அந்த செயலை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்குவீங்க. அதே போல் இந்த கடகராசி அன்பர்கள் ஏழை எளியவங்களுக்கு உதவக்கூடிய தன்மை கொண்டவங்களா இருப்பீங்க. கடகராசிக்காரங்க குழந்தைத்தனமானவங்களாகவும் உங்களோட விருப்பப்படி எல்லாம் நடக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி நடக்கலாம் உச்சபட்ச கோபத்துக்குமே நீங்கள் ஆளாகுவீங்க. நண்டை போலவே கடகராசி அன்பர்களும் கொஞ்சம் சுயநலம் மிக்கவங்களா இருப்பீங்க. தங்களோட பொருட்களின் மீது அதிகம் சொந்தம் கொண்டாடக்கூடியவங்களா இருப்பீங்க. பல சந்தர்ப்பத்திலையுமே மற்றவங்க மீது ஏற்படக்கூடிய கோபம் உங்களை நிறைய விஷயத்துல பின்னடைவை கொடுத்துருக்கும். இருந்தாலுமே கடகராசி அன்பர்கள் உணர்ச்சி மிகுதியால் மட்டும்தான் இந்த கோபப்படக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும். சட்டத்துக்கு நேர்மையாக நடந்துப்பாங்க, நீதிக்கு புறமாக நடந்துக்கவே மாட்டாங்க. அப்படி நடந்துக்கிறாங்க மற்றவங்க அப்படின்னா அது இவங்களால ஏற்றுக்கவே முடியாது. ஒரு காரியத்தில் எது சரி எது தப்பு அப்படின்னு துல்லியமாக கணிச்சு சொல்லக்கூடியவங்க தான் கடகராசி அன்பர்கள். நீங்கள் உங்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட வாரமாக இருக்குது? எல்லோருக்குமே எல்லாமே நல்லது செஞ்சாலும் உங்களுக்கு மட்டும் ஏன் கெட்டது நடக்குது, பிரச்சனைகளாக வருது அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? எல்லாருக்கும் நல்லது செஞ்சாலுமே இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க, வரக்கூடிய தடை தாமதம் விளங்கும், நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்கி வளரும். அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். சந்திர பகவான் தான் உங்களோட ராசி அதிபதி அப்படின்னு சொன்னோம் இல்லையா? சந்திர பகவானுக்கு நீங்கள் இப்படி வழிபாடு செஞ்சு பாருங்க, நல்லது கிடைக்கும். திங்கட்கிழமை தோறும் முடிஞ்ச வரைக்கும் திங்கட்கிழமை ஆனாவே நீங்கள் வெள்ளை நிறத்தில் ஏதாவது நெய்வேத்தியம் பிரசாதமாக செஞ்சு நவ கிரகத்தில் இருக்கும் சந்திர பகவானுக்கு நெய்வேத்தியம் வச்சு வழிபட்டுட்டு வாங்க. அதே போல் சுவாமிக்குமே வெள்ளை நிற ம மலர்களால் அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. இந்த ரெண்டு விஷயத்தையுமே தொடர்ந்து திங்கட்கிழமையில நீங்கள் செஞ்சுட்டு வாங்க.
கட்டாயமாக நீங்கள் நினைச்ச நல்ல விஷயம் ஒன்று கைகூடும். திடீர் யோகம் கிடைக்கும். கடன்களை எல்லாம் அடைப்பதற்கான வாய்ப்பு உண்டாகும். மனசுல புது சந்தோஷம் உண்டாகும். நீங்க பார்க்கறதுக்குமே நல்லா சந்திரனை போல பிரகாசமா தெரிவிங்க. உங்களோட செயல்கள்ல எல்லாமே நல்ல ஒரு பிரகாசம் இருக்கும். எல்லா விஷயத்திலையுமே திறமையா செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு சந்திர பகவானால் கட்டாயமா கிடைக்கும். சந்திரனின் பரிபூரண அருளும் கிடைக்க திங்கட்கிழமையில நீங்க இந்த வழிபாடை செய்வது நன்மையை கொடுக்கும். அதே போல பௌர்ணமி தினத்தன்று சந்திர பகவான் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடு. உங்களுக்கு சந்திர பகவான் மிகவும் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் சந்திர பகவானை போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சந்திர பகவானின் அருளால் எல்லா விதத்திலையுமே நீங்க நன்மைகள் பெற்று சிறப்புடன் வாழ உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிட்டு உங்களுக்காக இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஜாதக ரீதியாக உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது, அதுக்கு பிரச்சனைக்கான தீர்வை பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடர் நம்பர் இருக்குது, அதை பயன்படுத்திக்கோங்க. நாம் தொடர்ந்து இப்போது உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகளால் உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். இந்த மாதத்தோட கிரக நிலை அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தா உங்களோட ராசியில சந்திர பகவானும் செவ்வாயும் இருக்காங்க. தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேதுவும் அஷ்டமஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இருக்காங்க. தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரனும் லாபஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இருக்காங்க. அயன சயன போகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கக்கூடிய சூழ்நிலையில கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாற்றம் பெறும் பொழுது செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாற்றம் அடைய போறாரு. அதே போல சூரிய பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கும் புதன் பகவான் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கும் மாற்றம் பெற போறாங்க. அதே போல சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கும் இந்த மாதம் மாற்றம் பெற போறாரு. இந்த கிரக நிலைகளாலும் கிரக நிலை மாற்றங்களாலும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கலாம். எந்த ஒரு விஷயத்திலையுமே நேர்மையும் வளைந்து கொடுக்க கொடுக்காத உறுதியான கொள்கையும் உடையவங்க தான் கடகராசி அன்பர்கள் நீங்க. இந்த மாதம் உங்களோட மனதில் இருந்த குழப்பங்கள் எல்லாமே உங்களை விட்டு நீங்கி நல்ல ஒரு தெளிவு உண்டாகும். நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையுமே திருப்தி கிடைக்கும். பண வரத்து நீங்க எதிர்பார்த்தபடி நல்லபடியா வந்து சேரும். திடீர் பயணங்கள் செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய வாக்கு வன்மையால எடுத்த காரியத்தை எல்லாமே சிறப்பாக செஞ்சு முடிச்சு காட்ட போறீங்க. புத்தி சாதுரியத்தோட காரியங்களை செஞ்சு மற்றவங்க கிட்ட பாராட்டியும் பெறுவீங்க. எதிர்பார்த்த பண வரவு சீராக கிடைக்கும். உங்களோட தொழில் வியாபாரம் அப்படின்னு இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த எதிர்ப்புகள் எல்லாமே உங்களை விட்டு விலகிடும்.
புதிய நபர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்கும். அவங்களால நிறைய விஷயம் சாதகமான பயன் கொடுக்கும். வீடு வாகனம் தொடர்பான விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கூடுதலா கவனம் செலுத்துறது நல்லது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இருந்த போட்டிகள் உங்களை விட்டு விலகிடும். பணியாட்கள் மூலம் நல்ல ஒரு காரிய அனுகூலம் கிடைக்கும். உங்களோட பொருட்களை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உழைப்பு அதிகரித்து காணப்படும். எந்திரங்களை இயக்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலுமே மெத்தனமான போக்கு இருக்கும் உங்களோட செயல்களில், அதை தவிர்த்துடுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அலுவலக வேலையால் திடீர் டென்ஷனும் உருவாகலாம். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் எல்லாத்துக்கிட்டையுமே நீங்கள் ஒற்றுமையாக செயல்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தம் இப்பொழுது நீங்கிடும். குழந்தைங்க உங்களோட சொல்படி கேட்டு நடப்பாங்க. இந்த ஒரு விஷயம் உங்களோட மனதிற்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவதன் மூலம் முக்கியமான காரியங்கள்ல நல்ல முடிவை நீங்க எடுப்பீங்க. பிள்ளைகளின் நலனுக்காக கொஞ்சம் பாடுபட வேண்டியதா இருக்கும். பெண்கள் சாமர்த்தியமான உங்களுடைய பேச்சின் மூலம் எடுத்த காரியங்களை நீங்க வெற்றிகரமா செஞ்சு முடிச்சுக்குவீங்க. வாக்குவாதங்கள், அடுத்தவங்களை பத்தின விமர்சனம், இது ரெண்டை மட்டும் தவிர்த்தா ரொம்பவும் நல்லதா இருக்கும். அரசியல்வாதிகள் மேலிடத்தின் ஆதரவை நீங்க இப்போ பெற போறீங்க. ஆனா அதன் முழு பலனையுமே நீங்க அனுபவிக்க இயலாத அளவிற்கு மற்றவங்களால சின்ன சின்ன குறுக்கீடுகள் அவ்வப்போது தோன்றும். இருந்தாலுமே மனம் தளராம எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உருவாகும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நன்மைகள் நடக்கும் காலம் இது. வேலை விஷயமா வெளிநாடு பயணம் கூட திடீர்னு நீங்க போவீங்க. உங்கள் திறமைகளுக்கு சரியான அங்கீகாரம் இந்த மாதம் கிடைக்கும். உங்களுடைய நண்பர்களால் அனுகூலம் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உடல் சோர்வு உண்டாகலாம். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானம் கொஞ்சம் தாமதத்தை கொடுக்கலாம். திருமணம் தொடர்பான முயற்சிகள் சாதகமான நிலையை கொடுக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். பணவரத்து சீரா இருக்கும். எதிர்பார்த்த பண உதவி தக்க சமயத்துல கிடைக்கும். அடுத்து பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் அலுவலகம் தொடர்பான பணிகள் சற்று தாமதப்படும். எந்த ஒரு விஷயத்திலுமே நீங்க கவனமா இருக்கணும். குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துடுங்க. சாதாரணமா பேசி பழகிறது நல்லது. வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். நண்பர்கள் உறவினர்கள் வருகை இருக்கும். பிள்ளைகள் நலனில அக்கறை காட்டுவீங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் வீண் வாக்குவாதங்களை நீங்க கட்டாயமா தவிர்க்கணும். அப்படி வாக்குவாதம் தவிர்க்கிறது தான் நல்லது. கடுமையான முயற்சிகள் நல்ல பலனையுமே உங்களுக்கு கொடுக்கும். வரவு இருந்தாலுமே செலவு ஒரு பக்கம் அதிகரிச்சு காணப்படும். உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை நீங்க உருவாக்கிருக்கீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி இதனால வரும். மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகரிக்கும். விட்டு சென்ற நபர் மீண்டும் வந்து சேருவாங்க. அதனால உங்களோட மனதுல மகிழ்ச்சி உண்டாகும். இது வரைக்கும் மூன்று நட்சத்திரக்காரங்களுக்குமே நல்ல பயன்கள் கிடைக்கப்படும்.
கோபப்படுற விஷயத்தை கட்டாயம் குறைக்கணும். எல்லா விஷயத்திலுமே கவனமாக செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும். சந்திர பகவானின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையுமே சொல்லிக்கிறோம். தொடர்ந்து சந்திர பகவானின் வழிபாடை செய்யுங்க. நீங்கள் நினைச்ச நல்ல விஷயம் அதிர்ஷ்டம் கூடிய விரைவில் உங்களோட கை வந்து சேரும். என்ன கடகராசி நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் கடகராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.